வணக்கம் மக்களே, நிறைய பேர் இன்னி வரைக்குமே கேட்குறது என்னென்னா, நீங்கள் வந்து ரேரான ரோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வரீங்க, நான் வந்து அதை மிஸ் பண்ணிடுறேன், இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை வந்து மெசேஜ் பண்ணி கேட்லாக்லேயும் வந்து செக் பண்ணியும் பாருங்கள். உங்களுக்கு அப்பப்போ கண்டிப்பாக parcel service and professional courier இது ரெண்டுத்துலேயும் பிளான்ஸ் அனுப்புகிறோம்.
மேட்டூர் கிடைக்கும்.
உங்களுக்கு வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மக்கிட்ட கரெக்டாக என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஸ்கின் டோன் ரோஸுங்க. இந்த ஸ்கின் டோன் ரோஸ் வந்து கிடைக்கிறது ரேர் தான். இது வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. வேணுன்றவங்க தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ரெட்டுங்க. இது வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பிளான்ட்டு தாங்க இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. இது கிடைக்கிறது இதுவும் ரேர் தான். அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த சூப்பராக பூக்கக்கூடிய எப்பயுமே பூத்துட்டே இருக்கக்கூடிய இந்த பர்த்டே பார்ட்டி ரோஸுங்க. கலர்ஸ் பார்க்க நல்லா ஃபேட் ஆகி அட்ராக்டிவாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ஃப்ளவர் ஸ்ட்ரக்சரும் செம்மையாக இருக்குங்க. அடுத்ததாக நல்லா கொத்து கொத்தாக சூப்பராக பூக்கக்கூடிய பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சருங்க. இந்த பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சர் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுல தான் அதுவும் இருக்குது நம்மக்கிட்ட இப்போ. அடுத்ததாக நம்மக்கிட்ட இந்த மதர் பிளான்ட் சைஸுக்கு இருக்கக்கூடிய பட்டன் பன்னீர் ரோஸுங்க. இது வந்து நைன்ட்டி ருபீஸ்க்கு நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிதாக கிடைக்கக்கூடிய, இப்போ அரிதாகிடுச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் தாங்க இது. தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸாக சூப்பராக வளர்க்கக்கூடிய இந்த not rose dark பிங்க்குங்க. எல்லாமே நம்மக்கிட்ட சூப்பரான புஷியான பிளான்ட்டாக தாங்க அவைலபிளாக இருக்குது. தாராளமாக நீங்கள் ஒரே பிளான்ட் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தான் இங்கே கொடுத்துட்ருக்குறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கப் ரோஸ்ன்னு சொல்லலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடியது தான். இது வந்து நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. ஒரு அஞ்சாறு பிளான்ட்டு தான் வந்து ஸ்டாக் இருக்குது. கிட்டத்தட்ட டிஏ ரோஸ் மாதிரி கப் டைப்பில் அவ்வளோ அழகாக சூப்பராக பூக்கும். உட்கார குறைஞ்சபட்சம் வந்து மூணுலேருந்து அஞ்சு மட்டும் வச்சு பூக்கக்கூடியதுங்க. அடுத்ததாக உங்களுக்கு பார்த்தோம்னா நைட் அவுளுங்க. கொடி ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிட் நைட் ப்ளூ மாதிரி கலர் வரக்கூடிய ரோஸ் தாங்க. அடுத்தது ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய பர்ஃப்யூம் ப்ரீஸுங்க. இது நம்ம சென்ட் நம்ம பர்ஃப்யூம் அடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இதில் வந்து வாசனை வருங்க. சூப்பராகவே நல்லாவே வாசனை இதில் வருதுங்க. அடுத்ததாக இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஆர்கிட், ஆரஞ்சு கொடி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய இந்த பன்னீர் க்ரீப்பர் ரோஸும் நம்மக்கிட்ட இப்போ வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிளான்ஸ் கொடி ரோஸ் எல்லாமே நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. உங்களுக்கு இந்த ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு பார்த்தோம்னா மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸ் தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய பிளான்ட்ஸ் அதுவும் எல்லாம் பட்ஸ் வித் ஃப்ளவரோடைய அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்க்க எவ்வளோ நல்லா அட்ராக்டிவாக இருக்கும்னு பாருங்கள். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா மறக்காமல் இதையும் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தாக சூப்பராக பூக்கக்கூடிய பட்டன் பிங்க் ரோஸ் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு நானூறு மட்டும் கூட வச்சு அவ்வளோ பூ வச்சு பூக்கக்கூடியது, நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்குங்க. அடுத்தது சம்மர் ஸ்னோ ஒயிட்டுங்க. இது வந்து கிடைக்கிறது இப்போ ரேர் ஆகிடுச்சு. இது நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலரில் வரக்கூடிய பிங்கிஷ் ரெட் கலரில் வரக்கூடிய இந்த மினியேச்சர் டைப் ரோஸ் தாங்க. இது நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா பேர்ல் ஆரஞ்சில் பிக் மினியேச்சருங்க. இதெல்லாம் இப்போ கிடைக்கிறது கம்மியாயிடுச்சு. வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க, லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பிங்க் கலர் மினியேச்சரும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸுங்க. பலூன் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கக்கூடிய பிளான்ட்டாக நம்மக்கிட்ட இருக்குங்க. இந்த மாதிரி டபுள் கலர் ஷேடில் இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து அனுப்பி கேட்டு வாங்கிக்கலாங்க.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய டபுள் கலர்
ஷேட் ரோஸ் எல்லாம் எப்போயாவது தான் கிடைக்கும். இதெல்லாம் ஒன் ஒன் பிளான்ட்டு தான் வந்து இப்போ ஸ்டாக் இருக்குங்க. அடுத்து சூப்பராக கப் டைப்பில் பெட்டல்ஸ் எல்லாம் நெருக்கமாக வந்து பூக்கக்கூடிய ஆப்பிள் ரெட் ரோஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக ஒன்று பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஆரஞ்சு ஜெடிகா ரோஸுங்க. இந்த ஆரஞ்சு ஜெடிகா ரோஸும் வந்து எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தாலும் கண்டிப்பாக கேட்லாக் பார்த்து ஆர்டர் பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து இதுக்கு அவ்வளோ டிமாண்டு இன்ன வரைக்குமே செடி நிற்கிறது இல்லைங்க, டக்குன்னு காலி ஆகிடுது. இது வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸ் சாண்டல் வித் பிங்க்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சித் பட்டர்ஃப்ளை ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா செவன் டேஸ் பியூர் எல்லோ, எங்கேயுமே கிடைக்காத ரேரான ரோஸ் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ வேணும்னாலும் இப்போ வந்து உங்களுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கல்கத்தா ரோஸுங்க. கொத்து கொத்தாக சூப்பராக நிறைய பூ வரும். அதுக்கப்புறம் பர்பிள் லேவண்டர்லன்னு பார்க்குறப்போ நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பேப்பர் மூன், இது கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். பேப்பர் மூணுலாம் நம்மக்கிட்ட இப்போ வந்து கரண்ட்லி ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக இந்த மிட் நைட் ப்ளூ, இதெல்லாம் கேட்லாக்ல இருக்கும்போதே காலி ஆகிடுங்க. செடியும் கிட்டத்தட்ட காலி தான் அதுவும். அதுக்கப்புறம் பேரடைஸ் ரோஸ், நல்லா இந்த வயலட் பர்பிள் லாவெண்டர் கலரில் பூக்கக்கூடிய இந்த பேரடைஸ் ரோஸ் நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த காப்பர் ஆரஞ்சு ரோஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சூப்பராக பூக்கக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த பர்பிள் லாவெண்டர், மினி லாவெண்டர்னு சொல்லுவாங்க, அந்த கலர் ஷேடில் வரக்கூடிய ரோஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட. இதை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சூப்பராகவே பூக்குங்க. நீங்கள் வந்து கேட்லாக் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா கேட்லாக் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதில் கூட எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேலக்ஸி க்ளோன்னு சொல்லக்கூடிய ரோஸுங்க. இது நல்லா பெரிய பூவாகவே பூக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு மினி எல்லோ ஆர்கிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக இந்த மாதிரி தான் பூக்கும். இது வந்து லைட்டாக எல்லோ ஷேடு வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு அப்படியே ஒயிட் ஷேடாக மாறிடுங்க. அதுக்கப்புறம் cherry perfect rose one or two plant இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது மாதிரி இந்த ஃபேரி ரோஸ் இருக்குங்க இல்லையா, அது மாதிரியே பூக்கக்கூடிய ரோஸ் வந்து இந்த ஐஸ் லவ் ரோஸுங்க. இந்த ஐஸ் லவ் ரோஸும் நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க
பார்க்க போகிறது எல்லாமே கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடியது. இதெல்லாம் ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் தாங்க அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மேஜிக் ரோஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைகர் ரோஸு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இதெல்லாம் கிடைக்குமான்னு தெரியல. டபுள் லைட் ரோஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன கவரில் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க, ஏன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். அதுக்கப்புறம் இந்த சம்போசாவும் இதுக்கு மேலே கிடைக்குமான்னு தெரியாது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்ஸோட தான் அவைலபிளாக இருக்குது. சூப்பரான பிளான்ட்டாக தாங்க எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சம்போசா ரோஸ் டுவெல் பிங்க் இது வேணும்னாலும் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி அப்படியே ஆர்டர் பண்ணிக்கோங்க மக்களே. இதெல்லாம் கலர்ஸ் பார்க்க நல்லா அட்ராக்டிவாகவும் ஃப்ளவர் சூப்பராகவும் இருக்குது.
இந்த
சம்போசா ரோஸ் வந்து கிடைக்கிறதுல தான் இப்போ நம்மக்கிட்ட வந்து இதுவும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த க்ரீன் ரோஸ் அவைலபிளாக இருக்குது. பலூன் கொடி ரோஸ் வந்து இதுவும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெட் கஸ்கேட் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபேரி ரோஸு வந்து நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரேரான கலெக்ஷன் ரோஸ் பிளான்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மறக்காம சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து வீடியோ அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க.
முடிஞ்ச அளவுக்கு.
பிளான்ஸ் வேணும்னா சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.